Tahajjud. இரவு 3 மணிக்கு மனு தருபவர்க்கு 1 கோடி பணம் அரசு தரும் என்றால் யாரும் அன்று இரவு தூங்குவதில்லை. அல்லாஹ் சொல்கிறான், ஒவ்வொரு இரவும் நான் முதல் வானம் வருகிறேன். தஹஜத் 2 ரக்காத் தொழுது உன் தேவையை என்னிடம் கேள் தருகிறேன் என்கிறான். அவன் வாக்கு மாறாதவன். அவனது குன் ஆகுக என்ற வார்த்தையின் ரகசியம் இங்கு மறைந்துள்ளது. உங்கள் இதயத்தின் அதானில் தொழப்படும் தொழுகை நிச்சயமாக இரவில் எழு திருந்து வணங்கு வது அகத்தையும் புறத்தையும் ஒருங்கிணைக்க வல்லது. மேலும் வாக்கையும் ஒன்றிணைக்க வல்லதிரைத்தோர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவில் ஒருவர் எழுந்து தமது மனைவியையும் எழுப்பி இருவரும் சேர்ந்து 2 ரக்கத் தொழுவார்களானால் அவர்கள் அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் ஆண்கள் மற்றும் பெண்களில் பட்டியலில் பதிவு செய்யப்படுவார்கள். கேட்டது கிடைக்கும் நேரம் தஹஜ்ஜத். இரவில் ஒரு குறிப்பிட்ட நேரம் உண்டு. சரியாக அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான மனிதர் இம்மை மற்றும் மறுமை தொடர்பான எந்த நன்மையை வேண்டினாலும் அதை இறைவன் அவருக்கு வழங்காமல் இருப்பதில்லை. இவ்வாறு ஒவ்வொரு இரவிலும் நடக்கிறது. சொர்க்கம் செல்ல வழி தஹஜ்ஜத் தொழுகை. இறைவனை அஞ்சியோர் இறைவன் தங்களுக்கு வழங்கியதை பெற்றுக்கொண்டு சொர்க்கச் சோலைகளிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் இதற்கு முன் நன்மை செய்வோராக இருந்தனர். இரவில் குறைவாகவே தூங்கிக் கொண்டிருந்தனர். இரவின் கடைசி நேரங்களில் என்பது இஷா தொழுகைக்குப் பிறகு பஜ்ர் நேரத்திற்கு முன் தூங்கி விழித்து நிறைவேற்றப்படும் ஒரு மிகச்சிறந்த சுன்னத் உபரியான தொழுகையாகும். இரவின் கடைசி 3வது பகுதியில் தொழுவது சிறந்தது. இது அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுத்தரும். குறைந்தபட்சம் 2 ரகத்கள் முதல் 12 ரகத்கள் வரை தொழலாம். தஹஜ்ஜத் தொழுகையின் முக்கிய அம்சங்கள். சிறந்த நேரம் இரவின் கடைசி 3இல் ஒரு பகுதி, நள்ளிரவுக்குப் பிறகு 2 2 ரகத்களாக தொழுது இறுதியில் வித்ரு தொழுகையுடன் முடிப்பது நபி வழியாகும். நன்மைகள்: மன அமைதி, இறை நெருக்கம், பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுதல் மற்றும் உயர்ந்த அந்தஸ்து. இஷா தொழுகைக்குப் பின் பஜ்ருக்கு முன் எப்போது வேண்டுமானாலும் தொழலாம். தொழும் முறை: இரவில் தூங்கி எழுந்து சுத்தமாகி தஹஜ்ஜத் தொழுகைக்காக நிய்யத் மன உறுதி கொள்ள வேண்டும். 2 ரகத்கள் தொழுது பின் சலாம் கொடுக்க வேண்டும். இதை எத்தனை ரகத்கள் வேண்டுமானாலும் 2, 4, 6, 12 தொழுது இறுதியில் வித்ரு தொழுது முடிக்க வேண்டும். தஹஜ்ஜத் நேரத்தில் அல்லாஹ் கீழ்வானத்திற்கு இறங்கி வந்து தன் அடியார்களின் தேவைகளையும் மன்னிப்பையும் கேட்கும் பிரார்த்தனைகளை ஏற்கிறான். சொர்க்கம் செல்வதற்கான மிகச்சிறந்த வழியாகும். இரவின் கடைசி பகுதியில் எழுந்து மக்கள் உறங்கும்போது இறைவனை அஞ்சி பாவமன்னிப்பு கேட்டு நற்பணிகள் செய்து கியாமில் நின்று வணங்குபவர்களுக்கு சொர்க்கச் சோலைகளும் நீர் ஊற்றுகளும் கிடைக்கும். இது கடமையான தொழுகைக்குப் பிறகு மிகச்சிறந்த சுன்னத்தான வணக்கமாகும்.
தஹஜ்ஜத் தொழுகை வழிமுறைகள் மற்றும் சிறப்புகள். நேரம்: இஷா தொழுகைக்கு பிறகு பஜ்ர் அதிகாலை நேரம் வருவதற்கு முன் நள்ளிரவிற்கு பிறகு எழுந்து தொழுவது சிறந்தது. இரவின் கடைசி மூன்றில் ஒரு பகுதியில் தொழுவது இறைவனின் நெருக்கத்தை பெற்றுத் தரும். எண்ணிக்கை: குறைந்தபட்சம் 2 ரகத்கள் தொழலாம். நபி சல் அவர்கள் பொதுவாக 11 ரகத்கள் தொழுது வித்ருடன் முடிப்பார்கள். முறை: இரண்டு இரண்டு ரகத்களாக தொழுது இறுதியில் வித்ரு ஒற்றைப்படை தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். சிறப்பு: தஹஜ்ஜத் தொழுபவர்கள் மறுமையில் உயர்ந்த அந்தஸ்தை மகாமன் மஹ்மூதா பெறுவார்கள். இது உள்ளத்தை பக்குவப்படுத்தி இறைவனின் அன்பை பெற்றுத் தரும். இரவில் குறைவாக உறங்கி இறைவனின் அருளை வேண்டி நிற்பவர்கள் சொர்க்கத்தில் நிரந்தரமாக வசிப்பார்கள். லாயிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல் இக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வல்ஹம்து லில்லாஹி வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். வலா ஹவ்ல வலா குவ்வ இ த இல்லா பில்லாஹி. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாரும் இல்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் இல்லை. ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவன் தாயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவன் மிகப்பெரியவன். நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையில் இருந்து விடுபடுவதும் அவனைக் கொண்டே இருக்கிறது.